வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி Bhootha Kannadi சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம பெல் பட்டனையும் அழுத்துங்க.
நடிகை kasthuri வந்துட்டு சமீப காலமாவே தன்னோட ட்விட்டர் பேஜில் பெரும் சர்ச்சை கிளப்புற வகையில ரொம்பவே போல்டா பல விஷயங்களை ஷேர் பண்ணி வந்துட்டு தான் இருக்காங்க. அந்த வகையில நேற்று tamil cinema தயாரிப்பாளர்கள் சங்கமும் நடிகர் சங்கமும் சேர்ந்து காவிரி மேலாண்மை வாரியம் அமைக்க கோரியும் ஸ்டெர்லைட் ஆலையை மூட கோரியும் 4 மணி நேரம் போராட்டம் நடத்தியிருந்தாங்க. அதுல தளபதி விஜய் சார், ரஜினி, கமல், சூர்யா, தனுஷ் இப்படி பல சினிமா பிரபலங்கள் கலந்துகிட்டு அவங்களோட ஆதரவை கொடுத்திருந்தாங்க. மேலும் நடிகை கஸ்தூரியும் அந்த போராட்டத்துல கலந்துட்டு இருந்தாங்க. ஆனா பலரும் எதிர்பார்த்த thala ajith சார் அந்த போராட்டத்துல கலந்துக்கல. thala ajith சார் இந்த போராட்டத்துல கலந்துக்காததை பத்தி ஒரு பக்கம் எஸ் வி சேகர் வந்துட்டு அஜித் சார் தான் புத்திசாலி அப்படின்னும், இன்னொரு பக்கம் நடிகை kasthuri தன்னோட ட்விட்டர் பேஜ்ல அஜித் சாரோட இந்த செயலை பத்தி பெரும் சர்ச்சை கிளப்புற வகையில பல விஷயங்களை ஷேர் பண்ணியிருக்காங்க. அதுல அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, என்னதான் வம்பு தும்பு இருந்தாலும் போராட்டத்துக்கு அஜித் வந்திருக்கலாம், என்னை பொறுத்த வரைக்கும் அஜித்தோட இந்த செயல் ரொம்பவே டிசப்பாயிண்டடா இருக்கு அப்படின்ற மாதிரி நடிகை kasthuri ஒரு ட்விட் ஒன்னு போட்டிருக்காங்க. அந்த ட்விட்க்கு பலரும் பதில் ட்விட்டு போட்டிருக்காங்க. அதுல ஒரு பதிவா, போராட்டத்துக்கு தலை மட்டுமா வரல, இன்னும் எத்தனையோ பேர் வரல, ஏன் அவங்களையெல்லாம் நீங்க கேட்க மாட்டீங்களா அப்படின்னு ஒரு நபர் கஸ்தூரியை பார்த்து கேள்வி எழுப்பியிருக்காரு. அந்த கேள்விக்கு தான் ஒரு அஜித் ஃபேன் அப்படின்னு சொல்லி எஸ்கேப் ஆயிட்டாங்க நடிகை kasthuri. அது மட்டும் இல்லாம நீங்க உங்க பப்ளிசிட்டிக்காக ஏன் thala ajith சாரோட பேரை யூஸ் பண்றீங்க அப்படின்னும் இன்னொருத்தர் பதில் ட்வீட் போட்டிருக்காரு. அதுக்கு kasthuri என்ன பதில் சொல்லியிருக்காங்கன்னா, ஆமா பப்ளிசிட்டி தான், ஆனா இது எனக்கான பப்ளிசிட்டி இல்ல, காவிரி இஷ்யூக்கான பப்ளிசிட்டி, சாப்பாடு சாப்பிடுற எல்லோரும் இதுக்காக போராடணும் அப்படின்னும் நடிகை kasthuri ஆன்சர் பண்ணியிருக்காங்க. இதனால thala ajith சாரோட ஃபேன்ஸ் எல்லோரும் செம்ம கோபத்துல இருக்காங்கன்னே சொல்லணும். சரி, ஓகே ஃப்ரெண்ட்ஸ், thala ajith சாரை பத்தி kasthuri சொன்னது சரியா இல்ல தப்பா அப்படின்ற உங்களோட கருத்துக்களை கீழே இருக்க கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்க நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போன்ற வீடியோக்களுக்கு Bhootha Kannadi சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.